நேற்று என்ன பார்த்தோம் என்றால், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்ற அந்த வசனத்தில் என்ன பொருள் இருக்கிறது என்று நேற்று பார்த்தோம். அப்படின்னா, கடவுளின் உறவை கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், கடவுளின் உறவை தேடுங்கள் நீங்கள் அதை கண்டடைவீர்கள், கடவுளின் உறவுக்காக தட்டுங்கள் உங்களுக்கு கடவுளின் குடும்பத்தின் கதவு திறக்கப்படும், உள்ளே அழைக்க. இது அதோடைய சுருக்கமான பொருள். இப்படி பார்ப்பது என்பது சிசிசி பார்வையில் பார்ப்பது, சிசிசி ஒன் குறிப்பாக அந்த பார்வையில் பார்ப்பது. இதே சிசிசி இல்லாமல் சொந்த கருத்தில் பார்க்கும்போது என்ன நடக்கிறது என்றால், பணத்தை கேளுங்கள் உங்களுக்கு பணம் கொடுக்கப்படும், பணத்தை தேடுங்கள் நீங்கள் அதை கண்டடைவீர்கள், அப்புறம் தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். கஷ்டம் இருந்துச்சா தட்டுங்க, உங்களுக்கு நான் கதவை திறந்து விடுறேன், நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் வளமை நற்செய்தியில் உள்ள பொருள், அது சொந்த கருத்து. அப்ப நம்ம வந்து அதுக்கு போல, வளமை நற்செய்தி கருத்துக்கு போல. ஏன்னா நம்ம எல்லாம் வெகு சிலராக இருந்தாலும் நாம் தேடுவது உறவை தான். அது வந்து நமக்கு தேவையில்லாது. எது தேவையில்லாதுன்னா, இந்த வளமை கேட்பது தேவையில்லாது. அதை நான் வாசி காட்டுகிறேன். அதே மத்தேயு ஆறுல, ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். எட்டாவது ஆறுல எட்டு. சரியா? நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். எவர்களைப் போல்? இந்த கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்பாதவர்களைப் போல் இருக்க வேண்டாம். நம்மள்ட்ட சொல்றார். இந்த வெகு சிலர் பத்து பதினஞ்சு பேர் பார்க்கறாங்கன்னு வச்சுக்கோ இந்த ப்ரோக்ராம. இந்த பத்து பதினஞ்சு நபர்கள் தான் அவர் சொல்வதுதான், நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார், தந்தையாகி கடவுள் அறிந்திருக்கிறார். அதை போய் கேட்டு பெறணுங்கிற அவசியம் இல்லை. நீ கேட்காமலே கொடுக்கிறாரு. ஆனா நீ கேட்க வேண்டியது என்ன? கடவுள் எது கொடுக்கிறது கஷ்டமோ அதை கேடு. எது வந்து கொடுக்க மாட்டார்னு இந்த உலகம் நம்புகிறதோ அதை கேட்டாலும் அது கிடைக்காது என்ற ஒரு நிலையை கேட்டாலும், அதான் சிசிசி நானூத்தி அறுபது பார்க்கிறோம். புனித அகஸ்தினார், புனித அக்வின் தோமையார் போன்றவர்கள் அதை நமக்கு சொல்லுகிறார்கள். அவர்கள் நிரூபித்து காட்டி விட்டார்கள் புனிதர்களாக மாறினதுனால. அவங்க சொ இருக்கும்போது சொன்னார்கள், அப்ப தெரியாது அவங்களாம் புனிதர்னு. ஆனால் இவர்கள் சொன்ன கருத்துக்கள் கடவுளால் ஏற்கப்பட்டு விட்டது என்பதை காட்ட அவர்கள் புனிதர்களுக்குரிய அடையாளங்களை பெற்று புனித பட்டம் பெற்றுவிட்டார்கள். ஆனால் நமக்கு நிரூபிக்கப்பட்டு விட்டது. எது? இந்த நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு அந்தஸ்து கேட்டால் நமக்கு கிடைக்கும் என்பதை நிரூபித்து காட்டியவர்கள் அவர்கள் இருவரும். அதனால் அதுல நானூத்தி அறுபதுல அவர்களுடைய கருத்தை எழுதி சிசிசி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் சிசிசியை நம்ப வேண்டும். அதன்படி பார்க்கும்போது நமக்கும் உறவு கிடைக்கும் என்று நாம் நம்ப வேண்டும். கிடைக்கவே கிடைக்காது, அதை எப்படி கடவுள் நம்ம கடவுளாக்குவார் அப்படின்னு வாதாடுறதுதான் மற்ற கிறிஸ்தவர்கள். ஆனால் நான் கேட் அவங்க நம்பிக்கையில் இருக்கிறேன்னா, இது நான் இந்த நம்பிக்கை கத்தோலிக்க திருச்சபை நம்பிக்கையில் இருக்கிறேனா என்று வெளிப்படுத்துவதுதான் இந்த இரண்டு விதமான வாழ்த்துறை.
அப்ப நான் மரிய வாழ்க என்று வாழ்த்தினால் என்னுடைய நம்பிக்கை கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறது. பிரேஸ் the Lord என்று வாழ்த்தினால் என்னுடைய நம்பிக்கை கத்தோலிக்க திருச்சபையின் கோட்பாடுபடி இல்லை, வெளியே புறம்பே போய்விடுகிறேன். நம்பிக்கையின் அடிப்படையில் தாங்க நாம் உள்ள இருக்கமா வெளியில இருக்கமாங்கிற கணக்கு. இந்த இவங்கெல்லாம் ஆயர்கள் எல்லாம் அவர் கணக்கு எடுத்தாங்க. எல்லாரும் அந்த சபைக்கு போறாங்க, எத்தனை பேர் போறாங்க போ வராங்கன்னா அவர் கணக்கு எடுத்தாங்க. ஐயா, நான் போய் அந்த சபையில போய் உட்கார்ந்தாதான் நான் வெளியேறேன்னு அர்த்தம் இல்ல. இந்த சிசிசி நம்பிக்கையை நான் ஏற்கவில்லை என்றாலே நான் வெளியேறி விடுகிறேன், உள்ளதான் உட்கார்ந்திருப்பேன். உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் இருக்கிறார், சாம்சன் டாக்டர் என்று பெயர் கூட சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அவர் கத்தோலிக்கர்கள் திருப்பலிக்கு போகக்கூடிய அளவை விட அதிகமான அளவு திருப்பலியில் அவர் வந்து அமர்ந்திருப்பதை காணலாம். ஆனால் அவர் யார் என்றால், அவர் சிஎஸ்ஐ நம்பிக்கையை சேர்ந்த நபர். அவர் இந்த ஆலயத்துக்குள் வந்துவிட்டார், திருப்பலி கண்டுவிட்டார் என்பதால் அவர் ரோமன் கத்தோலிக்கர் ஆகிவிடுவாரா? முடியாது. அவர் இங்கே வந்து தேடுகிறார் இயேசுவை. எந்த இயேசுவை தேடுகிறார் என்றால் நற்கருணை ஆண்டவரை அல்ல. அவர் தேடுவது வரலாற்று நாயகன் இயேசு குறித்து ஏதாவது பிரசங்கம் வைப்பாங்களா கேட்போம், மறைவுரை. குருக்களும் அதே மாதிரிதான் வைப்பாங்க. மறைவுரை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க தேடுற அதே ஊனியல்பு நாட்டம் உள்ள மறைவுரை தான் குருக்கள் வைக்கிறார்கள். அதனால அவருக்கு திருப்தியாக இருக்கிறது, வந்து போய் கொண்டிருக்கிறாரே தவிர அவர் இதுவரை ரோமன் கத்தோலிக்கராக மாறவே இல்லை. அவர் எப்படி இங்கே உட்கார்ந்திருந்தாலும் சிஎஸ்ஐ சேர்ந்தவராக இருக்கிறாரோ அதுபோல்தான் இந்த சிஎஸ்ஐ நம்பிக்கையுடையவர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் கத்தோலிக்கர் என்று பதிவு பண்ணியிருந்தாலும் அவர்கள் கத்தோலிக்கர் அல்ல. நல்லா புரிஞ்சுங்க. இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால ஒருத்தர் கத்தோலிக்கர் ஆக முடியாது. இங்கே போதிக்கப்படும் கோட்பாடுகளை அவர் நம்ப வேண்டும். அதில் முக்கியமான கோட்பாடு எது என்றால் கடவுளின் குடும்பம். கடவுள் குடும்பத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் பிரேஸ் the Lord சொல்ல மறுப்பார்கள். அவங்களுக்கு அதுல உள்ள தவறு டப்புன்னு தெரிஞ்சிடும். நம்பிக்கையோடு பார்த்தால் அந்த வாழ்த்துறை நமக்கு பொருந்தாது என்பதை வெளிப்படையாக தெரிந்துவிடும். அதனால் இதெல்லாம் எங்க நீங்க சீராக்கு பதினஞ்சுல பதினாலுல இருந்து பதினேழு படிச்சீங்கன்னா மீட்பு எப்படி கிடைக்கிறது என்று தெளிவாக வெளிப்படும். அது என்னன்னா, மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்படுகிறது. எதை ஒருவர் தேர்ந்தெடுக்கிறாரோ அதுவே அவருக்கு கொடுக்கப்படும். அது ஒன்றுதான் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, வாழ்வும் சாவும். அப்படின்னா வாழ்வு தரும் நம்பிக்கை, சாவு தரும் நம்பிக்கை. வாழ்வு தரும் நம்பிக்கை என்னன்னா கடவுளின் குடும்பம் இருக்கிறது என்ற நம்பிக்கை. ஏன்னா நான் கடவுள் குடும்பத்தில் சேர்ந்தாதான் நான் வாழ முடியும் நிலையாக. இப்ப இருக்கும் வாழ்வு என்பது அற்ப வாழ்வு. இது அப்படின்னா மற்ற உயிரினங்கள் போன்றதுதான் நம்முடைய வாழ்வு. இதை அவர் வாழ்வு என்று சொல்லவில்லை. வாழ்வு கிடைப்பதென்றால் நாம் கடவுளாக மாறிய பிறகு அழிவே இல்லாமல் வாழக்கூடிய நபராக மாறிவிடுகிறோம் கடவுளை போல். அப்படி மாறின பிறகுதான் எனக்கு உண்மையான வாழ்வு கிடைக்கிறது.
எனவே இந்த உண்மையான வாழ்வு வேண்டுமா, உண்மையான சாவு அப்படின்னா உறவு கிடைக்காத நிலையில் ஒரு ஆன்மா இருந்து அது வாழ முடியாமல் போய்விட்டால் அதுதான் உண்மையான சாவு. இது ரெண்டும் மனிதன் முன் வைக்கப்படுகிறது, வாழ்வும் சாவும். எதை வேண்டுமோ அதை அவன் தேர்ந்தெடுக்கிறான்னா, நிலையாக வாழ வேண்டும், கடவுளின் குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று நம்புகிறவர்கள் நற்கருணையை நம்பி வருவார்கள். மற்றவர்கள் நற்கருணை நம்பாமல் வேற எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதெல்லாம் சேர்ந்தது ஒண்ணுதான், ஒரு வெள்ளாடு நம்பிக்கை தான். செம்மறி அப்படின்னா என்ன? அந்த பழி பொருள், இறைவனின் செம்மறி என்று சொல்கிறோம் அல்லவா நற்கருணை ஆண்டவரை. அந்த செம்மறியை நம்பியவர்கள் என்பதற்கான அடையாளத்தை தான் செம்மறி என்று உருவகப்படுத்தி அந்த இருபத்தஞ்சாவது அதிகாரத்தில் தீர்ப்பு நாள் குறித்து இயேசு சொல்கிறார்.